ஏய், நான் தான் நான் தான் நான் தான்.
பா, எப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்! சடனா பேச பேச திடீர்னு கொக்கி குமார் வந்துட்டு போனாரு, கவனிச்சிங்களா? இந்த வீடியோல செல்வராகவன் பேச பேச திடீரென அவர் தன்னுடைய ஸ்டைலை மாத்தி பேசுறது இப்போ சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இயக்குனராக பல பேரை ஆட்டி படைத்த செல்வராகவன் இப்போ திரைப்பட நடிகராகவும் கலக்கி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில தான் அவர் அடிக்கடி தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல நிறைய வீடியோக்களை பதிவிடுவார். அந்த வீடியோவை பார்ப்பதற்கே ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறார்கள். இப்போ அவர் இன்று வெளியிட்டுள்ள அந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்களை தெரிக்க விட்டுட்டு வராங்க. அதுல முக்கியமா சடனா கொக்கி குமாரை நான் பார்த்தேன் அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ் வருவதை பார்க்க முடிகிறது. புதுப்பேட்டை ரீக்ரியேட்டிங் ஹிம்செல்ஃப் அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ்களை பதிவிட்டு வராங்க. கொக்கி குமார் வந்துட்டு போனாரு, அதை கவனிச்சிங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, தலைவரை மனசு கஷ்டமா இருக்கும்போது கரெக்டா போஸ்ட் போட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு இவர் வீடியோவை பார்க்கவே நிறைய ஃபேன்ஸ் வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க. இப்போ இன்னைக்கு அவர் பதிவிட்ட இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது.
நம்ம நாட்டில் நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சிருக்கீங்களா? நம்ம என்னதான் முட்டு கொடுத்து முன்னேற ட்ரை பண்ணா கூட ஒரு அளவுக்கு தான் முடியுது. இதுக்கு என்ன ரீசன்? இப்போ நான் சொல்ல போகிறது என்னுடைய தாழ்மையான கருத்து, என்னுடைய கருத்து மட்டும்தான். இங்கே பொதுவாக ஒரு வேலையை பற்றி பேசும்போது அந்த போஸ்ட்டை பற்றி யாரும் பேசுறது இல்லை. அதில் அவ்வளோ காசு பண்ண முடியுமா, இதில் இவ்வளோ காசு பண்ண முடியுமா, ஐயோ அந்த வேலை வேணாம்ப்பா, அது ரொம்ப காசு பண்ண முடியாது, சரி ஏதோ டிங்கரிங் வேலையெல்லாம் பண்ணி யார் யார் காலிலேயோ விழுந்து அந்த அதிகாரி வேலைக்கே வந்துட்டார். உடனே அவருக்கு ஒரு ரெண்டு கொம்பு முளைக்கும் பாருங்க. நான் தான் நான் தான் நான் தான். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ராஜா, அது அவருடைய ராஜாங்கம். அவர் பேசுறதே பாத்தீங்கன்னா என்ன இது என்ன இது என்ன அது என்ன வை வை அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். திடீர்னு அவருக்கு நாலு பேர் சுத்தி முளைப்பாங்க. போஸ்ட்டுக்கு வந்தனாலே அவருக்கு ஸ்வீட் பாக்ஸ், அவருக்கு கோல்டு காயின் இதெல்லாம் கொடுத்து அவரோட குட் புக்ஸ் இருக்க அப்படியே சேர்ந்துக்குவாங்க. சரி, ரொம்ப முக்கியமான வேலை பண்ண வேண்டியது இருக்கு. காலேஜ்னு வச்சுக்கோங்களேன், அந்த தெருமுழுக்கு லைட் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் லைட் இல்லாமல் நடந்து போக வேண்டியிருக்கு. யோ இதுதான் முக்கியமா? அந்த ஒரு ஸ்ட்ரெச் மட்டும் நைட்ல நடந்து போனா என்ன குறைஞ்சிடுவாங்களா? மேலதிகாரி வந்து இந்த வாரம் உங்களுக்கு வராரு, முதல்ல அவரை வரவேற்க வேண்டியதெல்லாம் நல்லா கரெக்டாக ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் அவருக்கா என்னைக்கா ஒரு நாள் ஞாபகம் வந்து அது லைட்டு போடணும் ஒரு தெருமுழுக்குன்னு சொன்னீங்களேயா, அதை இங்கே எடுத்துட்டு வா, யார் லோயஸ்ட் டெண்டர் விட்டுருக்கா, ஆ சரி அவனுக்கே கொடுத்துருங்க, நம்மளுக்கு என்ன கட்டிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு டெண்டர் கொடுத்துருவான். அவன் இவருக்கு கொடுத்து அந்த டெண்டரை வாங்கினதுல அவன் எந்த குவாலிட்டியில லைட்டை போடுவான். ஒரு மாசம் ரெண்டு மாசம் எரிஞ்சு டப்புன்னு எல்லாம் பீஸ் போயிடும். அப்படியே மேலதிகாரி கேட்கிறாரு, என்னையே அது போட்டோன்னே ரெண்டு மாசத்துல லைட்டு போயிடுச்சுன்னா சார் அந்த லோடு தாங்க மாட்டேங்குது சார் அப்படின்ட்டு அந்த ஃபைலை அப்படி தூக்கி அப்படி போட்டுருவாங்க, இன்னொரு வாட்டி பார்த்துருவாங்க அப்படின்ட்டு. இதுதான் ரியாலிட்டி, இதுதான் நடக்குது சத்தியமா. அப்புறம் எங்க நம்ம முன்னேறது?